நான்கு குடிகாரர்கள் சேர்ந்து செய்த செயல். ஒருவன் சந்தைக்கு சென்று ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொண்டு வந்தான். அது சிறியதாக இருந்த காரணத்தால் இரக்கப்பட்டு தோளில் தூக்கி சுமந்து கொண்டே வந்தான். அவனுடைய கிராமம் இன்னும் தூரத்தில் இருந்தது. அந்த ஆள் ஒரு அப்பாவி போல் இருந்ததால் வழியில் பார்த்த நான்கு குடிகாரர்களுக்கு அந்த ஆட்டுக்குட்டியை ஏமாற்றி பறித்து விருந்துண்ண ஆசை ஏற்பட்டது. அவன் போன பாதையிலேயே வேறு வழியில் முன்னால் போய் நால்வரும் தன்னந்தனியே கொஞ்ச தூரம் இடைவெளி விட்டு வழியில் காத்திருந்தனர். அவன் பக்கம் வந்தவுடன் முதலாவது ஒருவன், ஏய், எதற்காக ஒரு கழுதை குட்டியை சுமந்து செல்கிறாய் என்று கேட்டான். இவன் ஏமாறவில்லை. அவன் ஏதோ கேலி செய்கிறான் என்று சொல்லி சட்டை செய்யாமல் போனான். கொஞ்ச தூரம் போனவுடன் இரண்டாவது ஒருவன் எதிரில் வந்து, என்னப்பா எதற்கு ஒரு பன்றியை சுமந்துட்டு போற என்று சொல்லி சிரித்தான். இவனுக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. மேலும் கொஞ்ச தூரம் போனவுடன் மூணாவது ஒருவன் எதிரில் வந்து, அட என்னப்பா செத்த பாம்பை இப்படியா கழுத்துல சுத்திக்கிட்டு போவாங்க என்றான். இவனுக்கு உண்மையாலுமே சந்தேகம் வந்துவிட்டது. என்ன இப்படி ஒவ்வொருத்தனும் ஒரு மாதிரியா சொல்லிட்டு போறான், நான் வாங்கினது ஆட்டுக்குட்டி தானா அல்லது வேற ஏதாவது கிரகமா என்று பயந்தவனாய் நடந்தான். நான்காவது ஒருவன் எதிரில் வந்து, ஏன்பா தனியா ஒரு பிணத்தை தூக்கிட்டு போற அப்படின்னு கேட்டான். அவ்வளவுதான், இவனுக்கு சந்தேகம் உறுதியாகிவிட்டது. நாம் ஏதோ ஒரு குட்டி சாத்தானி ஆட்டுக்குட்டின்னு நினைத்து ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டோம் என்று சொல்லி அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி புதரில் எறிந்துவிட்டு ஓட்டம் பிடித்தான். சிறிது நேரத்தில் அந்த ஆட்டுக்குட்டி அந்த குடிகாரர்கள் நால்வரும் உணவாயிற்று. நீதி: நாம் ஏ ஏமாளியாக இருந்ததால் மற்றவர் நம்மை ஏமாற்றுவது மிக எளிது. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.